கியூபா வந்து எப்படி புரட்சிக்கும் அவர்கள் சுருட்டுக்கும் மிகவும் பிரபல்யமோ அதுபோல் இயற்கை வளத்துக்கு நல்ல பிரபல்யம். இயற்கை வளத்தை வந்து இன்னமுமே வந்து அவர்கள் பேணி கொண்டிருக்கிறார்கள். அந்த இயற்கை வளத்தில் வந்து இந்த கியூபாவில் நாங்கள் ட்ரினிடாட் என்ற இடத்துல இருக்கிறோம். அந்த இடத்துல வந்து El cubano National park என்ற அந்த ஒரு நேஷனல் பார்க் வந்து மிகவும் பிரபல்யமானது. இப்போ நீர்வீழ்ச்சி இருக்கிற இடங்களை சுற்றி பார்க்க போகிறோம், காட்டுக்கு நடுவுக்களால் போக போகிறோம், நிறைய மரங்கள் இருக்கிற இடங்களுக்காக போக போகிறோம், மேலே பக்கத்தால் ஏறி இறங்க போகிறோம். அப்போ அதை வந்து எங்களால் நடந்து போக முடியாது. அதால் வந்து நாங்கள் $20 ஒரு ஆளுக்கு வந்து $20 ஒரு குதிரையை வந்து வாடகைக்கு எடுத்திருக்கிறோம். அதோட வந்து எங்களை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்கு ஒரு ஆள் வர்றார் வந்து அவர்களோட சேர்ந்து நாங்கள் வந்து இந்த இடத்த சுற்றி பார்க்க போகிறோம். ஒரு நாள் முழுவதும் சுற்றி பார்க்குறதுக்கு $20 இருக்கும். போகிற இடங்களே வந்து இடைக்கிட வந்து சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட் மாதிரி காடுகளுக்கு நடுவில் வச்சிருக்கீங்க. அங்கே நாங்கள் சாப்பிடலாம், தண்ணி குடிக்கலாம், காஃபி குடிக்கலாம், என்ன வேணுமானா செய்யலாம். வாங்க நாங்கள் அதை பார்க்க போகலாம். இப்போ நான் குதிரையில் வந்து இந்த குதிரையெல்லாம் வந்து ஒரு இடத்துல கட்டிட்டு இவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இங்கே ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்குது, அதை கூட்டிகிட்டு போகிறார். இது ஒரு சின்ன பிஸ்னஸ் மாதிரி அவங்களுக்கு வந்து எங்களுக்கும் அது பெருசாக தெரியாது. என்ன சொன்னால் அங்கே வந்து ட்ரிங்க்ஸோ இல்லை சின்ன சாப்பாடோ இதாக இருக்கும். இப்போ உள்ளூரில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து அது ஒரு சின்ன வியாபாரமாக இருக்குது. அப்போ இவர் வந்து எங்களை குதிரையை வந்து இப்போ உள்ளுக்குள்ளே நாங்கள் சுற்றி வர இடத்துல வந்து இவர் ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் போக போயிருக்கு நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து அதில் வந்து ட்ரிங்க்ஸோ இல்லாட்டிக்கு சில சில சின்ன வகை சாப்பாடுகளோ பர்கர்ஸ் மாதிரி சின்ன சாப்பாடுகள் அதில் இருக்கும். வந்து நாங்கள் அதில் ஓய்வு எடுத்துட்டு ஒரு 10-15 நிமிஷம் ஓய்வு எடுத்துட்டு அப்புறம் மறுபடியும் வந்து பயணத்தை தொடரலாம். அப்படி செய்கிறதால இந்த உள்ளூரில் இருக்கிற மக்களுக்கும் வந்து அது பெரிய உதவியாக இருக்கும்.
This is the machine of the juice the sugar cane. Okay, we have way to prepare the juice. It's natural, the name is Guarapo. With rum, the name is Guararon. Would you like to drink?
Second, with the passion fruit.
Passion fruit.
And the last one with the rum.
எனக்கு passion fruit.
Una en vasito allá adentro.
It's the same way when the
Cuba வந்து கரும்பு வந்து நல்லா விளையிற நாடு. இந்த இடத்துல என்ன செய்யணும்னு சொன்னால் வந்து கரும்பு ஜூஸ் செய்து கொடுக்கினேன். இந்த இடத்துல ஒரு கரும்பு ஜூஸ் வந்து 500 கியூபன் பெசோஸ் எடுக்கினேன். அதால் இது வந்து அந்த கரும்பை வந்து 3 முறையில் செய்யணும். ஒன்று வந்து கரும்பு ஜூஸை வந்து ஒன்று வந்து பேஷன் ஃப்ரூட்டோட மிக்ஸ் பண்ணி தருவினேன், இல்லாட்டிக்கு வந்து லெமனோட மிக்ஸ் பண்ணி தருவினேன், இல்லாட்டிக்கு வந்து ரம்மோட மிக்ஸ் பண்ணி தருவினேன். நாங்கள் வந்து காலமே ஒரு 11 மணி என்ற வழியால் 2 பேர் வந்து நாங்கள் வந்து பேஷன் ஃப்ரூட்டோட மிக்ஸ் பண்ணி எடுத்தோம். மற்ற 2 பேர் வந்து ரம்மோட மிக்ஸ் பண்ணி எடுத்துச்சினேன். பாப்போம் அந்த டேஸ்ட் அப்படி இருக்குன்னு சொல்லி. ஏன்னா அநேகமாக வந்து கியூபனாக்கள் வந்து ரம் வந்து இங்கே அதிகமாக விளையிறது அவர்களோட கலாச்சாரத்தில் வந்து ஊறி போன ஒன்று. அதில் வந்து ரம் வந்து காலமையோ மத்தியானமோ இரவோ வந்து என்னத்துல மிக்ஸ் பண்ணிட்டு குடிக்கணும். அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு தண்ணி மாதிரி ஒரு சின்ன ஒரு ட்ரிங்க்ஸ் மாதிரி ஒரு ஐட்டம் தான் வந்து.
Thank you.
Thank you.
Super. ரம்ம தெரியல.
நான் தெரியலையே.
போன முறை தெரிஞ்சது.
நாங்கள் போகிற பாதை காட்டுக்கு நடுவில் இருந்தாலும் ஒரு பக்கத்தால் மிகப்பெரிய ஒரு வாழை தோட்டத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த காடுகளுக்கு நடுவிலையும் வந்து சின்ன சின்ன இடங்களை வந்து இவையில் சமப்படுத்தி அதில் தோட்டங்கள் வச்சிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது.
ஆ.
இப்போ வந்து நாங்கள் நீர்வீழ்ச்சி பார்க்க வந்த இடத்துல இந்த பயணம் செய்து கொண்டு வந்த நான் குதிரையில் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல நிப்பாட்டினவ. இது வந்து கோஃபி ஹவுஸ்ன்னு சொல்லி நேச்சுரல் கோஃபி அதில் செய்கிற இடமா வந்து எப்படி இந்த மரங்களை வந்து பிடுங்கி கோஃபி கொட்டையை பிடுங்கி வந்து கோப்பி கொட்டையை பிடுங்கி எப்படி வந்து கோஃபி கொட்டை செய்கிறண்டு ஒரு சின்ன ஹவுஸ் மாதிரி வச்சிருக்கேன் பாருங்க. அதை வந்து பார்த்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி குதிரையில் வந்தாங்க வந்து ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறேன். அப்போ வந்து இது சின்ன இப்போ இந்த மக்கள் வந்து குதிரையில் இருக்கிற குதிரைக்கு மட்டும் இல்லை, இந்த உள்ளுக்கு இருக்கிறாக்களோட வந்து ஒரு இது மாதிரி தங்களுக்கு ஒரு உதவி செய்கிற மாதிரி.
அக்கா காஃபி வேணுமா மேம்?
ஐயா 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 காஃபி வந்து
இயற்கை செய்கிற காஃபியா?
Es roasted, it's made for the roasted.
Espresso. Okay.
Yes, it's possible to drink coffee light, medium or strong.
Okay. Strong for me.
Eh? Strong for you?
Strong. Strong. Light.
Light.
I Okay.
Honey. No, está bravo, ¿no? ¿Qué hace?
Thank you. எனக்கு
To.
இப்போ இந்த இடத்துல அவர்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு இந்த காஃபி மாதிரி செஞ்சு ஸ்ட்ராங்கான காஃபி, லைட்டான காஃபி, இல்லை மீடியமான காஃபின்னு சொல்லிட்டு அதில் வந்து காஃபியோட வந்து தேன் இல்லாட்டி சுகர் சீனியோட வந்து நாங்கள் குடிக்கலாமாம். அதோட வந்து 600 பெசோஸ் இல்லாட்டி 2 யூரோன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு ஒரு ஃப்ரூட்டும் வந்து இலவச இணைப்பாக குடிக்கினேன். நாங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்ட்டு. நான் ஸ்ட்ராங் காஃபி எடுத்திருந்தேன். ஆனால் வந்து அது அவ்வளோ ஸ்ட்ராங்காக எனக்கு தெரியலை. வந்து நார்மலாக வந்து நாங்கள் ஃப்ரான்ஸில் குடித்த காஃபியில் வந்து எக்ஸ்பிரஸோ காஃபியில் வந்து நல்ல ஸ்ட்ராங்காக இருந்தது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை.
கொண்டு போகிறதுக்கு
இந்த காஃபி வந்து இப்படி இதில் செய்யணும் வந்து
இல்லை.
இதில் வந்து காஃபி வந்து it's like that.
அவனுக்கு வரல.
Yes, இப்படி இடிக்கிறவையா காஃபி வந்து.
அவர் கோஃபி கேட்கல சாதாரண.
இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இங்கே இருக்க பொதுமக்கள் நாங்கள் குதிரையில் கூட்டிகிட்டு வரைக்கும் இதில் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒவ்வொரு இடத்துல நிப்பாட்டினேன். அந்த மலை பகுதி நான் சொன்னேன், நாங்கள் வந்த பகுதி மலை பகுதி காடாக இருக்குது, வேறு வீடுகள் இல்லை. ஆனால் வந்து ஒரு சின்ன காஃபி ஷாப் மாதிரி வச்சிருக்கேன். காஃபி ஷாப்புன்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணுற மாதிரி அதை முயற்சி செய்து பார்க்குற மாதிரி அதில் செய்யக்க வந்து இவர் என்ன செய்யணும்னு சொன்னால் இப்போ இதண்டைக்கு அவைகளுக்கு ஒரு வியாபாரம் மாதிரி குதிரைக்காரருக்கும் வந்து இதில் கூட்டிகிட்டு வரைக்கும் வந்து அவைகளுக்கும் காஃபி அதில் குடிக்கணும் வந்து.
Gracias. 7-8 வயசு தான் வரும் இந்த சின்ன படி எனக்கு. இங்கே சின்ன வயசுலேயே வந்து இவையில் வந்து குதிரையேற்ற பழகின. ஏன்னா இங்கே வந்து அது அவைகளுக்கு வந்து ஒரு வீட்டில் வந்து எல்லாருமே வந்து குதிரை வளர்க்குறதால அது அவைகளுக்கு வந்து ஒரு வீட்டில் வளர்க்குற ஒரு மிருகமாக இருக்கிறதால எல்லாருமே சின்ன வயசுலேருந்தே பழகினேன். இப்போ இதில் என்னென்னு சொன்னால் குதிரை எல்லாத்தையும் கட்டி போட்டு இதெல்லாம் மேலே குதிரை போகாதாம். குதிரை எல்லாத்தையும் கட்டிட்டு நாங்கள் ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கிட்ட நடந்து போனோம்னு சொன்னால் அங்கே நீர்வீழ்ச்சி இருக்குது, அதில் குளிக்கலாம்னு சொல்லினேன். ஒரு காட்டு பாதையாக கல்லு நிறைஞ்ச பாதையாக இருக்குது, நடந்து போவோம்.
இதாண்டே.
உண்மையாக சொல்லப்போனால் இந்த El cubano National பார்க்கில் நாங்கள் பார்க்க வந்த வாட்டர் ஃபால்ஸ் நிறைய தூரம் இருக்குது. நாங்கள் குதிரையிலேயே நிறைய தூரம் வந்துட்டோம். அப்படி இருந்தும் அதுலேருந்து ஒரு 10-15 நிமிஷம் நடந்திருப்போம். இப்போ கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறோம்னு சொன்னால் சத்தம் கேட்குது, ஆக்கடை சத்தம். இப்போ மழை காலம் இல்லாதபடியாக நிறைய தண்ணி விழாதாம். ஆனால் வந்து ஒரு நீச்சல் குளம் மாதிரி ஒரு ஏரி மாதிரி வந்து அதில் இருக்காம். கிட்டத்தட்ட 4 மீட்டர் ஆழம்னு சொன்னார். வந்து கிட்ட போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து பார்க்க வந்த நீர்வீழ்ச்சி வந்து இப்போ இது சீசன் இல்லாதபடியாக நீர்வீழ்ச்சி இல்லை, ஆனால் வந்து தண்ணி இருக்குது. இதில் வந்து நாங்கள் குளிக்க போகிறோம். இப்போ இதில் வந்து மழை காலத்தில் வந்து நல்ல தண்ணி வரும்னு சொல்லினேன். உள்ளுக்கு பார்த்தா வந்து உள்ளுக்கு வந்து நடுவில் வந்து மேடான இடமா இருக்குது. அப்போ நாங்கள் நீந்தி போய் அதில் நிற்கலாம். இடைக்கு நிறைய மீன் இருக்குது. இங்கே வந்து ஒருத்தர் சின்ன கடை ஒன்று மாதிரி போட்டுட்டு அங்கே நல்ல கொக்டைல்ஸ் எல்லாம் வந்து கியூபன் ரம் எல்லாம் வச்சு நல்ல கொக்டைல்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி விற்றார். சில சில கொக்டைல்ஸ் வந்து இளநியோட கலந்து விற்றார். அதை நாங்கள் குடிச்சு பார்த்தோம் வந்து குடிச்சு பார்க்க நல்லா இருந்தது. அநேகமாக வந்து எங்கள் நாடுகளை வந்து நீர்வீழ்ச்சிகளுக்கு பக்கத்தில் விற்க மாட்டேன். கியூபன்ஸ்கள் வந்து அதை பற்றி கவலையே இல்லை.
Cuba Libre.
Cuba Libre.
நாங்கள் இங்கே நேஷனல் பார்க்குக்கு வந்தது வந்து உண்மையிலே வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. என்ன சொன்னால் காடுகளுக்கால நல்ல உயரமான இடங்களுக்கால எல்லாம் எங்களோட குதிரையை வேகமாக போய் ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் வந்து அந்த நீர்வீழ்ச்சிக்கு போனது வந்து நல்ல சந்தோஷம் தரையில்லை. அவ்வளவு தண்ணீர் இல்லாதால எங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் தரல. மற்றபடி எல்லாமே நல்ல சூப்பராக இருந்துச்சு.